ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொந்த வீடா வாடகை வீடா எது வந்து சிறந்தது அப்படின்னு பார்க்கலாம். சிறந்தது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு தான் சிறந்தது, எல்லாருக்குமே இது தெரியும். ஆனால் அதுக்கு வந்து நமக்கு வந்து வசதிகள் இருக்கணும். நம்மக்கிட்ட பணம் வந்து போதுமான அளவு பணம் இருந்தால் மட்டும்தான் வந்து வீடு வாங்கணும். இல்லைன்னா வந்து வீடு வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடாது. வாடகை வீடு தான் வந்து செய்ய. ஆனால் நம்மக்கிட்ட வசதி இல்லை, அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னா அப்படியே வாடகை வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்றத அடுத்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கிறாதீங்க. சொந்த வீடு முக்கியம். வாடகை வீடாக பாருங்கள். ஏதாவது ஒன்று வந்து நமக்கு வந்து ஆயிரம் எவ்வளோ தான் வந்து வீடு கட்டினாலும் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி ஏதாவது குறை இருந்தால் டக்குன்னு வந்து வீட்டை மாற்றி நம்ம போயிடலாம். ஆனால் சொந்த வீடு அப்படின்னா நம்ம கை காசை செலவழித்து அந்த வீட்டில் வந்து மேலும் மேலும் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு வீடுன்னா நமக்கு திருப்தியே இருக்கணும். அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு க காசை வந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது யாரோட வீடாக இருந்தாலும் சரி திருப்தியாக இருக்கா. அந்த பக்கம் மாற்றுவோம், இந்த பக்கம் மாற்றுவோம், தோட்டத்தை மாற்றுவோம், இதே பார்த்துவோம். ஆனால் அடிக்கடி மாற்றுறது வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை. அப்படின்னால சொந்த வீடுனா சரியாக இருக்குது அப்படின்னா சொந்த வீட்டிலே வந்து இருந்துக்கலாம். அப்படின்னா மாற்றவே வேண்டாம். வாடகை வீடுனா அப்படி கிடையாது. திடீர்னு வாடகை கூட்டுவாங்க, அப்போ மாற்ற வேண்டியிருக்கும். வாடகை கூட்டா கூட்டாட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்ற வேண்டியிருக்கு. இப்படி நிறைய சிரமங்கள் வந்து வாடகை வீட்டிலேயே வந்து இருக்குது. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா house ஓனர் கூடவே இருப்பாங்க. house ஓனர் கூட இருந்தால் பிரச்சனை தான், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இப்படி சொல்லிட்டு எல்லாருக்கும் பெரிய விஷயமா இருக்கும். வாடகைக்கு வீடு இருக்க மாதிரியே இருக்காது. அது அடிமையாக வந்து அவங்களுக்கு அடிமையாக நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்காக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னா சின்ன வீடு இருந்தால் கூட பரவாயில்லை, சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு மனசுப்படி உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொந்த வீடு வாங்கி செட்டில் ஆகிறது ரொம்ப சிறந்தது. ஆனால் பணம் இல்லை, என்கிட்ட சுத்தமாக வந்து பணமே இல்லை, அப்போ நான் வந்து கடன் வாங்கியாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா கால் வயசு கால் வைத்து கஞ்சி சாப்பிட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடனே இல்லாமல் வந்து சாப்பிட்ணும். கடனை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட பிரயோஜனம் இல்லை. இப்போ சொந்த வீடு பெருசாக நம்ம வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கடனில் வாங்கிட்டு, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இப்படி தான் வந்து ஃபுல்லாக கடனாக வீடு வாங்கினார். வீடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அதனுடைய வட்டியை கட்ட முடியாது, இனிமேல் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. அதனுடைய வட்டியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கின தொகையை காட்டிலும் அதிகமாக போயிடும். அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா வேறு வழியே கிடையாது, அந்த வீட்டை விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டை விற்றுட்டு அவங்க போயிட்டாங்க. கையில் கொஞ்சமாவது இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து வீடு வாங்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வீடு வாங்கவே கூடாது. ஏன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு வந்து எல்லாருக்குமே சொந்த வீடு, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையே அப்படிங்கிற கனவு தான். ஆனால் எல்லாருக்குமே அந்த வந்து ஒரு சின்ன வீடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது இருந்துச்சுன்னா எப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நம்ம மாட்டும் நம்ம வீட்டில் இது இருந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் சொ சொல்ல முடியாது, நம்ம வீட்டில் நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொந்த வீடு இப்போ லட்சக்கணக்கில் இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வீடெல்லாம் இப்போ ஐம்பது லட்சம் ஆயிடுச்சு. சின்ன வீடு கூட வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் எக்கச்சக்கமாக ஆயிடுச்சு. இப்போல்லாம் வீடே வந்து கிடைக்கிறதே ஒரு பெரிய குதிரை கொம்பாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நான் அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பயங்கரமாக ஆயிடுச்சு. கிராமங்கள்லாம் வந்து நான் பார்க்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வீடெல்லாம் இன்றைக்கி ஒரு கோடி ரெண்டு கோடி ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாங்குகிற பிரச்சனையை வந்து சமாளிக்கவே முடியாது. உங்கள் கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், கடனே இல்லாமல் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்க. ஏன்னா கடனே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் சாப்பிட முடியாது, தூங்க முடியாமல் கடனே வந்து பெரிய அளவில் ஆகி இந்த வீடே வந்து விற்க வேண்டிய நிலமை நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால அதுக்கப்புறம் வாடகை வீடே போயிருக்காங்க. உங்கள்கிட்ட காசு இருந்தால் வாங்குங்க, ஓரளவு சமாளிக்க முடியும் அப்படின்னா வந்து வாங்குங்க. இல்லை சமாளிக்க முடியும், என்கிட்ட சுத்தமாக காசே இல்லை, ஆனால் எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா அது ஒரு கனவாக தான் இருக்கும்னு சொல்லலாம். உழைச்சி நல்லா வந்து சேர்த்து வச்சுட்டு வாங்குறத காட்டிலும் நல்லா சேர்த்து பேங்கில் போட்டுட்டு வாங்க. நல்லா அதுக்கப்புறம் சேர்ந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் தான் வந்து இருக்கணும் அப்படி இல்லை. சொந்த வீடு உழைச்சி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்து வீடு வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நிறைய வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much watch.